padayappa நாளை மறுநாள் ரிலீஸ் ஆக போகிற அந்த நேரத்தில் எல்லா தேட்டர்லேயும் டிக்கெட் புக்கிங் வந்து அசுர வேகத்தில் சும்மா ஜெட்டு வேகத்தில் போயிட்டுருக்கு. ஏதாவது படையப்பாவா இல்லை வேறு ஏதாவது புது படம் ரிலீஸ் ஆகிருக்கா சூப்பர் ஸ்டாருடைய படம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. ஏன்னா சென்னையில் மட்டுமே வெறும் ஐம்பத்தி ஒரு ஷோஸில் வெறும் ஐம்பத்தோரு ஷோஸ்க்கு எட்டாயிரத்தி பத்தொன்பது டிக்கெட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்கு அப்படின்னா பார்த்துக்குங்க என்ன மாதிரி ஒரு சம்பவம் அது அப்படின்னு. வரதராஜா சினிமாஸ்லேருந்து, வெற்றி தியேட்டர்லேருந்து, ராக்கி சினிமாஸ்லேருந்து, Kasi theatre, Rohini silver screens அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் படையப்பாவுடைய ஆட்டம் தான். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க அது பல இடங்களில் padayappa திரைப்படம் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் ஸ்ரீலங்காவில் என்னென்ன தேட்டரில் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு தியேட்டர் லிஸ்ட்டு வந்திருக்கு. அது மாதிரி திருநெல்வேலி ராம் முத்துராம் சினிமாஸ் அவங்க வந்து padayappa எஃப்டிஎஃப்எஸ் வந்து நாங்கள் சூப்பராக வந்து பிளான் பண்ணியிருக்கோம், திருநெல்வேலி ராம் முத்துராம் சினிமாஸில் வேறு மாதிரி இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸே உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ராம் முத்துராம் சினிமாஸ் அவர்கள் வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் அந்த புக் my show இந்த டிக்கெட் ஆப்பில் எல்லாத்துலேயும் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா padayappa டிக்கெட் புக்கிங் வந்து எவ்வளவு ஃபாஸ்ட்டாக அந்த டிக்கெட் எல்லாம் வந்து வாங்கப்பட்டுக்கிட்டு இருக்க ரசிகர்களால் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீலங்கா தேட்டர் லிஸ்ட்டு வந்து சூப்பராக வந்து இப்போது நமக்கு அடுத்தடுத்து வெளியிட போகிறாங்க. அது மாதிரி மலேசியாவில் வந்து என்னென்ன தேட்டர்ஸில் வந்து வாங்கியிருக்காங்க padayappa திரைப்படம், யாரெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது குறித்த வந்து லிஸ்ட்டு வந்து வெளியாயிருக்கு. இந்த புக் my show ஆப்பை திறந்தாலே அந்த ஆப்பே வந்து அப்படியே கிராஷ் ஆகிற அளவிற்கு இந்த படையப்பாவுடைய புக்கிங் வந்து போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். அது மாதிரி நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ என்னென்ன சினிமாஸில் வந்து padayappa வந்து சூப்பராக வந்து ரிலீஸ் ஆகுது மலேசியாவில் அப்படிங்கிற அந்த தேட்டர் லிஸ்ட்டு வந்து இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அது மாதிரி இப்போ நீங்கள் ரோஹிணி சில்வர் ஸ்க்ரீன்ஸில் கோயம்பேடில் இருக்கக்கூடியது, அது மாதிரி அசோக் நகரில் இருக்கக்கூடிய Kasi talkies Dolby atmosphere theatre, இது மாதிரி பல இடங்கள் ஒவ்வொன்றிலையும் வந்து டிக்கெட் புக்கிங் வந்து என்ன லெவலில் இருக்குது. மதுரவாயலில் ஏஜிஎஸ் சினிமாஸ், அதுமாதிரி Navalur A G S cinemas, G K cinemas அப்படின்னு பல இடங்களில் எங்கே பார்த்தாலும் எங்கெங்கும் காணினும் படையப்பாவுடைய ஆட்டம் தானடான்னு சொல்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து சூப்பர் ஸ்டாரு அசால்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காரு. இம்முட்டுக்கும் படத்தை ரிலீஸ் பண்ணுறது வந்து இன்னும் அவங்க பிரம்மாண்டமாக அதுக்கான பிளான்லாம் பண்ணலை உண்மையை சொல்ல போனால். அதாவது முன்கூட்டியே அவங்க வந்து அதை அறிவித்து பண்ணியிருந்தால் இன்னும் செலிப்ரேஷன் வேறு மாதிரி போயிருந்திருக்கும். அது கடைசி நேரத்தில் வந்து ஏன் அவங்க இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் சௌந்தர்யா rajinikanth அவர்கள் மேலே கொஞ்சம் கோவத்தை வெளிப்படுத்துறதை பார்க்க முடியுது ஒரு சில பேர். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சூப்பர் ஸ்டாருடைய படம் அப்படிங்கிறப்போ சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு விளம்பரம் தேவையா என்ன? தேவையில்லை. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருந்தால் ரசிகர்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணி நிறையா பண்ணியிருப்பாங்க. அதனால இப்போவும் ரொம்ப தீவிரமாக தான் போயிட்டுருக்கு டிக்கெட் புக்கிங்லாம். அதனால் நிச்சயமாக padayappa சம்பவம் பண்ண போகுது அப்படிங்கிறத வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற புதிய படங்களுக்கெல்லாம் விட பெரிய ஒரு முன்னுரிமை வந்து படையப்பாக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல்களும் வெளியாகிட்டு இருக்கு தொடர்ந்து. அதை நீங்கள் டிக்கெட் புக்கிங்லேயே வந்து பார்க்கலாம். அதனால் எத்தனை பேர் டிக்கெட் வாங்கியிருக்கீங்க, இப்போ யாரெல்லாம் போய் எஃப்டிஎஃப்எஸ் என்ஜாய் பண்ண போகிறீங்க, யாரெல்லாம் ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ண போகிறீங்க அடுத்தடுத்த நாட்களில் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். padayappa செலிப்ரேஷன் பட்டையை கிளப்பட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.